பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது பாய்ந்த குண்டர் சட்டத்தை நீக்கக் கோரி சவுக்கு சங்கரின் தாயார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த ஆட்கொணர்வு மனு மீது நீதிபதிகள் ஜி.ஆர். சுவாமிநாதன் மற்றும் பாலாஜி ஆகியோர் அடங்கிய கோடைக்கால அமர்வு இன்று தீர்ப்பளித்தது. அதன்படி நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் சவுக்கு சங்கர் மீது பாயப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்தும், மற்றொரு நீதிபதியான பாலாஜி அவர்கள் அதற்கு நேர் மாறான தீர்ப்பை வழங்கியிருந்தார். இரு நீதிபதிகளும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கியதால் இவ்வழக்கு உயர்நீதிமன்ற தற்காலிக தலைமை நீதிபதி மகாதேவன் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு,
நான் என்னமோ அயோக்கியத்தனம் பண்ற மாதிரி, அயோக்கியத்தனம் பண்றவன் இவன்.
அவரது உத்தரவுப்படி மூன்றாவது நீதிபதி விரைவில் இவ்வழக்கை புதிதாக மீண்டும் விசாரிக்க இருக்கின்றார். முன்னதாக சவுக்கு சங்கர் மீது பாயப்பட்ட குண்டர் சட்டத்தை ரத்து செய்து தீர்ப்பளித்த ஜி.ஆர். சுவாமிநாதன் அவர்கள், சவுக்கு சங்கர் மீதான ஆட்கொணர்வு மனுவை விசாரிக்கும் தன்னை தமிழகத்தில் உயர் பதவியில் இருக்கும் அதிகாரமிக்க இரண்டு நபர்கள் தன்னை நேரில் சந்தித்து இந்த வழக்கு தொடர்பாக அழுத்தத்தை கொடுத்ததாகவும், எனவேதான் இவ்வழக்கை அவசரமாக விசாரித்து இன்று தீர்ப்பளிக்க நேர்ந்ததாகவும் குறிப்பிட்டார். ஒரு வழக்கு சம்பந்தமாக அதிகாரமிக்க இரண்டு நபர்கள் நீதிபதியையே நேரில் சந்தித்து அழுத்தம் கொடுத்ததும், அதை நீதிபதியே நீதிமன்றத்தில் ஓப்பனாக தெரிவித்ததும், நீதி வேண்டி நீதிமன்றத்தை நாடி காத்திருக்கும் பல கோடி வழக்குதாரர்கள் மத்தியிலும் பொதுமக்களிடையேயும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.